ஏ புள்ளே, ஆ நான் யாரு?
ஆ சாமியோ, ஆ முருக பெருமான், ஆ சாமி தெய்வானை, ஆ அந்த கண்டன் கார் கொடுக்கணும் தேடி வந்துக்குது.
ஆ நீ யாரு? ஆ இப்ப என்னத்துக்கு வந்துக்குது? ஆ அந்த குண்டா குடுங்கன்னு தேடி வந்துக்குது.
ஆ ஆ சாமி,
ஏ புள்ளே, ஆ பேச்சு கிச்சு எல்லாம் நம்ம இப்படித்தான் பேசணும்.
ஓ
ஆ நல்லா பேசணும், அவங்ககிட்ட நம்ம மாட்டிக்குவோம்.
ஆமா, ஆ புரியுது சாமி.
புரியுதா? ஆ சாமியா இங்க பாரு, அவங்க வைக்கிற மோடி நம்ம ஒண்ணு விடாம எடுக்குது.
ஆ எடுக்குது சாமி.
ஆ என்னால முடியாது ஒண்ணும் கிடையாது.
அப்படியா?
அவன் வைக்கிற மோடி மொத்தத்தையும் நான் எடுக்குது. அவன் மூஞ்சில நம்ம சாணி கரிசி ஊத்துது.
ஆ எடுக்குது. ஆ ஊத்து சாமி.
ஆ சாதா சாணி கிடையாது. ஆ நம்ம வீட்டுல இருக்கிற பன்னி சாணி கரிசி ஊத்துது. என்ன புள்ளே?
ஆ சாமி, அதோ பார்த்தாயா ஏதோ ஒரு புலாண்டா வருது.
ஏ ஏ புள்ளாண்டா வருது புள்ள.
ஆ அந்த புலாண்டா போய் என்னன்னு கேட்போம்.
ஆ மடக்கணும்.
ஆமா இருக்கு, கேக்குது.
அது யாருன்னு கேக்குது. ஏ பாப்பா,
ஏய் ஏய் பைத்தியா சேமியா.
ஏ சாமி, ஆ என் பொண்டாட்டி மேல கை வைக்காது.
ஏய் யாரா பசங்களா, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ ஆறா பிசுங்களாவா?
ஆ பசங்களா, ஆ மரியாதை.
ஆமா, என்ன மரியாதை?
ஆ மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோ.
ஏய் மரியாதை கொடுக்குறேன்னு தெரியும்டா.
ஆ உங்க மேல காது மேலே அடிப்பேன்.
யாரா ஓட்டா பொட்டு பொட்டுன்னு அடிப்பான்.
ஆ நீ ஆ நீ
யாருக்கிட்ட பேசிக்கிறா?
ஆ
ஊரு ஆ நீ ஊருக்கு வெள்ளை புள்ளு கவுண்டரா?
ஏய் வெள்ளை கவுண்டருடா,
ஆ சாமி வீட்டு நாற்று.
நாடுல புடிங்கிறது.
ஏ பிள்ளை, நாட்டு கிடையாது. ஐத்த பார்த்தா எப்படி இருக்குது? வேத்துக்கு பீத்துன்னு விட்டு இப்படி வந்துக்குது.
ஏய் யாரா அவன் சோறு தூண்டுறோம்டா.
எந்த கடை அரிசி வாங்குறேன்?
நீ நீ தூண்டுறதெல்லாம் என்கிட்ட சொல்லி கிடக்காத.
ஆ நீ எந்த கடை அரிசி வாங்குறே?
நான் ரேஷன் கடை.
ஆ நீ ரேஷன் கடை அரிசி வாங்கி தோன்றே.
ஆ என்ன பொன்னி அரிசி
ஆ நாங்க அப்படி கிடையாது. ஆ பொன்னி அரிசி வாங்கி சாப்பிடுது. ஆ வீட்டுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுல சாப்பிடுது.
என்ன நீயா எந்த கிடக்குற எந்த பசங்க தானடா நீ?
ஆ சாமி, யாரு?
யாரா?
ஆ நாங்க இறந்தா கூட நாங்க மானத்தோட ஈனத்தோட இறந்து துண்டுறோம்.
ஆ
நாங்க என்ன மானம் இல்லாத கிடக்குறோமா, ஈனம் இல்லாத கிடக்குறோமா?
ஆ சாமி, ஆ இது பொறும்போக்கு சாமி இது.
ஆ நாங்கள் புறம்பாக்க நீ பட்டாளம் வாங்குறீங்களா?
ஆ சாமியோ, நாங்க பொறுமையாக இருந்தா கூட ஆ நாங்க எங்க இருப்போம், அங்க இருப்போம், எங்க வேணாலும் போவோம்.
என்ன ஆ ஆ ஆ ஆ
உங்க வீட்டுல ஐவேசி வந்துச்சுன்னா உனக்கு குந்த குடிச்சு இல்லை.
ஆ அடாடா
ஆ சாமி, நாங்க இல்லாத இடமே இல்லை.
சரியா, அதெல்லாம் விடு. இப்போ என்னத்துக்கு வந்துக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆ நாங்க சுஞ்சில இருந்து வருது.
குஞ்சி இல்லடா, செஞ்சுடா.
ஆ சுஞ்சிலே அம்மா கொட்டை அப்பம் புட்டை.
சரி விடு. அம்மா கோட்டை அப்பம் போட்டியா? ஏய் அம்மா கோட்டைடா.
ஆ அம்மா கொட்டை அப்பம் புட்டை சாமி.
ஏய்
ஆ என்ன சாமி சொல்லி கொடுத்துட்டு பெரிய அங்க எப்படி நின்னுக்குது பாரு, சொரிஞ்சுக்கணும்.
அவன் கோட்டையா போறான், கம்முன்னு மோசமான ரவுடி அவன்.
அது பெரிய பையன் தான் சொல்லி கொடுத்தான்.
ஏய் அம்மா கோட்டைடா, அம்மா கோட்டை, செஞ்சி கோட்டை.
ஆ அங்கிருந்து தான் வருது.
என்னத்துக்கு வரீங்க?
அங்க எங்க அம்மாளுக்கு நீ குடிச்சே.
என்னத்து குடிச்சா?
ஆ சாமி எங்க அம்மாளுக்கு குடிச்சே.
ஆ சாமியோ குடிச்சே குடிச்சே.
ஓ குடிசை, உங்க அம்மா வந்து குடிசை.
ஆ அங்க நானும் என் புஞ்சாதியும் ஆ ரெண்டு டெங்கு டெங்கிட்டு அங்கிருந்து நேரா ஓத்துப்பட்டுக்கு வச்சு.
ஆ தங்கிட்டு ஆ சேத்பட்டு விடு விடு, அதோட விடு.
ஆ ஓத்துப்பட்டு ஆ ஓத்துப்பட்டுல நீ என் பாப்பாளுக்கு குடிச்சே.
ஆ பாப்பா அது குடிசை.
ஆ அங்க இருந்து நானும் என் பொண்டாட்டியும் ஆ மூணு நாள் டெங்கு டெங்கிட்டு.
ஆ ம் மூணு நாள் தங்கிட்டு.
ஆ அங்கிருந்து நேரா ஆ ஆறு ஓத்துக்கு வந்து.
ஆ ஆ என்னது என்னடா புரியல எனக்கு.
ஆ ஆறு ஓர்னி
ஆறு ஒரு ஆறுனியா?
ஆ ஆறு ஓர்னி
ஆறு ஒரு ஒரு கர்மாந்தும் புரியலடாடி. ஆரணி ஆரணி ஆராணி.
ஆரோணி ஆரோணி. ஆ அங்கே வந்து ஆ ஏஜென்ட் கிடக்குது பாரு.
ஆ ஈஜென்ட் கடை இல்லை, ஏஜென்ட் கடை.
ஆ நாடக அமைப்பாளர் ஏஜென்ட்.
ஆமா
ஆ ஆனந்து டி ஆனந்து.
ஆமா, என் ஓனர் தான்.
ஆ உங்க ஓனரா?
ஆமா ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ சாமி ஆ நல்ல சாமி அது. ஆ அங்கே போய் ஒரு வாரம் டெங்கு டெங்கிட்டு அங்கிருந்து நேரா ஆ சுய்யாருக்கு வந்துச்சு.
ஒரு ஒரு வாரம் தங்கிட்டு. ஆ சுயார் இல்லடா, செய்யாறுடா.
ஆ சுய்யார் சாமி.
சரி செய்யார்.
ஆ சுய்யார்ல நீ வந்து என் தங்கச்சி குடிச்ச.
ஆ என்ன அதை குடிச்சா? தங்கி சீத்து குடிச்ச சொல்றா.
ஆ ஆ அங்கே வந்து ரெண்டு வாரம் டெங்கு டெங்கிட்டு.
ஆ ரெண்டு வாரம் தங்கிட்டு.
இது என்னது?
ஒன்று
அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா, அதுக்கு மேல ஒண்ணு போட்டா அப்படின்னு.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு.
ஆ இந்த பிலிச்சிங்கெல்லாம் எங்க இருக்குது?
காடு
ஆ அது ஆறு, இது காடு.
காடு.
ஆ இது ரெண்டுத்தையும் கூட்டி வை.
ஆ என்னது கூட்டி வைக்கிற?
ஆ கூட்டி வை சாமி, உன்னை பார்த்தா கூட்டி வச்ச பயமே இருக்குது.
ஓ கூட்டு கூட்டணுமா? ஆறு காடு ஆறு காடு ஆறு காடா?
ஆ ஆ சுய்யார் இருந்து நாங்க ஆற்காட்டுக்கு போயிட்டோம்.
ஓ my God. ஆறு காடுக்கு போனீங்க.
அங்கதான் என் பொண்டாட்டி குடிச்சேன்.
ஆ சாமி நல்லா குடிச்சே.
அந்த பிரிட்ஜுக்கு இதை குடிச்சா?
ஆ ஆ இப்ப தண்ணி வந்துடுச்சு.
ஆ ஆ தண்ணி வந்துருச்சு.
ஆ குடிச்செல்லாம் நாங்க மேலே எடுத்துட்டோம்.
சரி சரி.
அங்க என் பொண்டாட்டி நீ குடிச்சே.
குடிச்சேன்.
அங்க நாங்க ஒரு நாள் தான் டெங்கு டெங்கணும்.
ஒரு நாள் தங்குனீங்க.
ஆ போயதுக்கா சொன்னாங்க.
ஆ
ஆ இதோ பாரு சாமி, ஆ செய்யாருக்கும் ஆற்காட்டுக்கும் போற வெயிலே.
என்ன ஆற்காடு போகிற வெயில.
ஆ இன்னைக்கு ஆரணி ரோஜா நாடகம் பண்ற காலேஜ் ஆண்டங்க இருக்குது பாரு.
ஆமா அண்ணா நகர்.
ஆ அண்ணா நகர். ஆ அண்ணா நகர்.
ஆ
அங்க இன்னைக்கு ஆரணி கூஜா நாடகம் நடக்குதுன்னு சொன்னாங்க.
பூஜா இல்லடா, ரோஜாடா.
ரோஜா ரோஜா.
ஆ கூஜா நாடகம்.
ஆ சரி விடு.
ஆ இந்த நாடகத்தை பாக்குறதுக்கு நானும் என் புஞ்சாத்தியும் ஆ டியூன் பஸ்லேயே வந்துட்டோம்.
ஆ ஆ டியூன் பஸ் இல்லடா, டவுன் பஸ்ஸு.
ஆ அதுல பெரிய டிக்கெட்டு.
பிரி டிக்கெட்டு.
ஆ நான் போய் என் பொண்டாட்டி பாவேட்லேயே பூந்துக்கினேன்.
பூந்துங்கன்னுங்கிற உனக்கு எடுக்கல.
ஆ எனக்கு டிக்கெட்டு எடுக்கல, என் பொண்டாட்டிக்கு பிரி.
ஆ பிரி.
அப்படியே வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ வந்தாக்கா ஆ போய்தோடய வந்துட்டோம். ஆ மிருகிருக்கு திருநா.
மிருகு இருக்கு இல்லடா, முருகு இருக்குடா.
ஆ மிருகுரு
சரி என்னவா விட்றாவா.
அது திருநா நடத்திட்டு ஆ ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
திருநாள் ஆச்சுட்டு. ஆ ஆ
ஆ இன்னைக்கு நாடகம் வச்சுக்குது. ஆ தாய்மாருங்களாம் நல்லா உள்ளோம்.
ஆ சாப்பாடு நல்லா தருவாங்கடா.
ஆ நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. ஆ சாப்பிட்டு அது இருக்குது பாரு பிங்க மரம்.
புங்க மரம் இல்லை, புங்க மரம்.
ஆ அங்கேயே நாங்க பெற்றுட்டோம்.
ஆ ஆ
ஏந்து பார்த்தா ஆறு ரோஜா நாடகம் எடுத்துக்கிறவங்க எல்லாரும் பதினேழு பேரும் சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஆ டேய், கூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஆ சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
கூத்து கட்டிட்டு ஏறாம.
அதுல பூவரசுன்னு ஒரு பையங்கிறான்.
ஆ
ஆ நொல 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 குதி பையன் அவன்.
ஆமா, நீ ஒழுகுண்டா. ஐயோ ஐயோ, ஒரு வாய் தந்தா அப்படியே விஷ நாத்தம் வரும்.
வாயை தந்தா வெண்டு வண்டியா பேசுது.
ஆமா, நீ ஒழுக மாட்ட மாட்டான்.
அந்த தேவடியா பையன் மாலை போட்டுங்கிறான்.
ஆமா ஆமா.
அவன் வண்டி வண்டியா பேசுறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ பேசாத. நாளைக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து பார்க்கலாமே.
ஆ சாமி, ஆ கார்த்தி ஒண்ணு.
பார்க்கலாம். நாளைக்கு ஒன்றாம் தேதி தானே, பார்க்கலாம். கார்த்தி ஒன்றுக்கு பார்க்கலாம். நீ பேசியா பேச மாட்டியான்னு.
ஆ சாமி, ஆ சாமி, நாங்களே சபரிமலைக்கு போதும்.
ஆ போகிற போகிற
ஆ உன்னை மாரி நாங்க வண்டி வண்டியா பேசுறது இல்லை.
இந்த நாடகம் வீயும், அப்போ பார்க்கலாம். இப்போ பேசுகிற மாதிரி அப்போ பேசுறியா இல்லைன்னு பார்க்கலாம். வாடா டேய் வாடா.
ஆ சாமி, ஆ ஏந்து பார்த்தா என்ன நடக்கும்?
ஆ என்ன நாடகம்?
ஆ சிம்பூர்ண ஹரிச்சந்திரா.
சிம்பூர்ண. டேய், சம்பூர்ண ஹரிச்சந்திரன்.
ஆ ரோஜா நாடகம் பண்ற சிம்பூர்ண ஹரிச்சந்திரா அந்த நாடகம் நடக்குது.
ஆ ஆ
ஆ சாமி, ஆ கொம்பு.
ஆ சாமி கும்பிட்டார்.
ஆ பிள்ளைய சாமிக்கு வணக்கம் வை.
ஆ சாமி வணக்குது.
இது எப்படியா பிள்ளை எப்படி உக்காந்துட்டு பாரு.
என்னடா டேய், நான் சொல்லிட்டேன்டா, ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்டா.
அது சாமிக்கு வணக்கம் வைக்கிறது இல்லையா?
ஏன்டா என் தாய் இறக்கார போயிச்சு கோலியா?
இதுல ஊர் கவுண்டர் அவரு.
சரியா சரி.
கைன்று.
சம்பூர்ண ஹரிச்சந்திரா நாடகம்.
அதுல சிந்திரமதி யார் தெரியுமா?
சந்திரமதி யாரு?
சிந்திரமதி ஆ நீ ரோஜா நாடகம் பண்ற வீதியாரு வீதியார்.
ஆ வாதியார். வாதியார் Prakash.
ஆ because Because
ஆ அதுதான் சிந்திரமதி யாருது.
சந்திரமதி.
ஆ ஹரிச்சந்திரன் யார் தெரியுமா?
ஹரிச்சந்திரா யாரு?
ஆ மாமாக்கு அடுத்து தோனி மாடு கிராமத்துல இருக்கிறாரு பாரு நக்கரை.
ஆ நக்கரை இல்லடா, சக்கரவர்த்தி ஐயா.
ஆ ராமர் ராமர் புகழ் சக்கரை.
ராமார் புகழ். ஆமா, ஹரிச்சந்திரா நல்லா பாடுவாங்க, ஆடுவாங்க.
அதுதான் ஹரிச்சந்திரா. ஆ நல்லா பாடுறாங்க. ஆ நல்லா ஆடுறாங்க. ஆ லோகிதாஸ் யார் தெரியுமா?
யாரு?
ஆ கட்டுவாரத்துல இருந்து வருது பாரு அஜித்து.
அஜித்து.
ஆ ஆ பிகாஸ் அவங்க தம்பி.
அவன் லோகிதாச. இல்ல, நான் ஒன்று கேள்விப்பட்டேன். முந்த நேரத்து நாடகம் க இது பக்கத்தில் ஆடினாங்களாமே, கல்ச பக்கத்தில்.
ஆ
அப்போ நாடகம் யூடியூப்ல வந்துருச்சான்.
ஆ
அப்போ வந்து சந்திரமதி வேஷம் ஆடினது அஜித் தான்.
ஆ அது முதல் சந்திரமதி.
அதுதான் சொல்றேன்.
ஆ மயானத்து சந்திரமதி சொல்றேன்.
மயான சந்திரமதி அவன் தான் அண்ணா அஜித்து.
ஆ இல்ல இல்ல சாமி, ஆ அது எனக்கு தெரியாது.
பொய்லான்னு சொல்லக்கூடாது. லோகிதாஸ் ஆனதான் அஜித்துன்றாங்க.
அதான் லோகிதாஸ்னா அஜித்து, சிந்திரமதி வந்து பிகாசு, ஹரிச்சந்திரன் வந்து தோனி மாடு நக்கரை.
அஜித்து பிரகாஷ் சக்கரவர்த்தி.
ஆ பொண்டாட்டி புள்ளிங்களா விஸ்வாமித்திற்கு பெய்துக்கணும்.
ஆ பயந்துங்கன்னு
ஆ பாப்பா இருக்கிட்டு வித்துட்டு அது பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு அவரு தோட்டி வேலைக்கு.
பாப்பா ரேட்டு வித்துட்டு போய் சேர்ந்துட்டார் தோட்டி வேலைக்கு.
ஆ அந்த நேரத்துல திதி வந்துட்டு இருக்குது.
ஆ திதி வந்துட்டுக்குது
ஆ தெருப்பா இருக்கிறதுக்கு லோகிதாச போனா மாதிரி காட்டுக்கு அங்க பீம்பு கடிச்சிடுச்சு.
காட்டுக்கு. பீம்பு இல்லடா டேய், பாம்புடா.
ஆ பீம்பு.
என்னடா விட்றா பக்கரமா விட்றா.
ஆ அந்த புலான செத்துட்டான்.
ஏ புள்ளாண்டா செத்துட்டான்.
அவன் செத்துட்டான். ஆ இது சந்திரமதிக்கு தெரிஞ்சு ஆ தலையை வீசி போட்டுக்கணும்.
தெரிஞ்சு விரிச்சு போட்டுன்னு
ஆ அந்த புள்ளைய ஒடியாருது.
ஓடியாது
ஒடியாந்து அந்த புலாண்டானு எடுத்து மடியை போட்டுக்கணும்.
போட்டுக்கின்னு.
அஜித்து பையன் லோகிதாசு, ஆ சந்திரமதி பிரகாசு என்னமா பூலம் தெரியுமா?
ஆ பிரகாஷ். ஏய் ஏய் புலம்பராரா?
ஆ புலம்புறாரு புலம்புறாரு.
சரி புலம்பராரு விடு. ஆ விடு.
அதை பார்த்தும் கோரமா இருந்துச்சு.
கோரமாயிடுச்சு.
ஆ அதை பார்த்துட்டு வர்றதுக்கு தான் அது நேரம் ஆயிடுச்சு.
ஆ சரியா, அதெல்லாம் விடு. வித்தியா என்ன தெரியுமா?
ஆ எங்களுக்கு தெரியாத வித்யா கிடையாது.
என்ன சொல்ற?
அந்த வானத்தை வில்லா வலிப்போம், மணல கவரா திரிப்போம்.
ஆ மணல்ல கௌரவ திருப்பா.
என் பொண்டாட்டி தண்ணி மேலே நடப்பா.
ஏய் ஏய் ஆறு மணி ஆனா போதும், ஆப்ரேட்டர் தான் தண்ணி மேலே நடப்பான். நீ நடப்பியா?
ஆ சாமி, நீ இப்பதான் ஏழு நாளா ஒழுங்காக்குறேன்,
ஓ சாமி, நீ நடக்க மாட்டே.
ஆமா சரி விடு.
அதுக்கு முன்னே நீ எப்படி இருந்தே?
தண்ணி மேலே நடப்பாளா?
ஆ என் பொண்டாட்டி தண்ணி மேல நடப்பா.
சரி காமி கொடு, காமி சொல்லு.
ஆ ஏ பிள்ளை காற்று தூக்கி.
ஏய் என்னத்த காமி? ஏய் அதை பெரிய ஆளுக்கு அதான் தூக்கி வர காமிச்சு.
ஓ சாமி, நீ தானே காட்டு சொன்ன.
ஏய் நீ தானே சாமி காட்ட சொல்றேன்.
தண்ணி மேலே நடக்க வேணா காட்டு.
நீ போய் தண்ணி எடுத்தா என் பொண்டாட்டி தண்ணி மேல நடப்பா.
தண்ணி
என் பிள்ளை
ஆ சாமி, ஆ அந்த புள்ளாண்ட சுத்தமான பைத்தியக்காரனா இருக்குது.
இவன் சுத்தமான பைத்தியக்காரனாட்டுங்குது.
ஆ
ஆ நான் சொல்ற மாதிரியே நீ பண்ணு, அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். ஏ வைங்க.
ஆ சாமியோ, ஆ இல்ல கூப்பிட்டு கூப்பிட்டு
என்ன கூசு கூசு பேசுறீங்க?
உன்னை பார்த்தா
பேசுது.
சாமி டீ ஏத்துறா.
உன்னை பார்த்தா பணக்கார வீட்டு புள்ள மாதிரி தெரியுது. ஆ சாமியோ, ஆ சீக்கிரம் டீ எடுத்தாங்க சாமியோ. ஆ போ சாமி. ஆ என்ன நம்மளே மாதிரி பேசுது.
சாமியா பிஸ்கட் Biscuit biscuit.
ஆ சாமி பிஸ்கட் வாங்காங்க.
ஆ சாமியோ வேணாம் சாமியோ, ஆ நம்மளே விட்டு தின்னுவாங்க.
ஏய் அடி தேவடியா.
ஏ புள்ளை, அந்த சாமி நம்மளாட்டம் பேசிட்டு போகுது.
ஏய் அது பேசுற அந்த மாதிரி சொன்னா சொல்லி கொடுத்துக்கிறாங்கடா அவருக்கு. தண்ணி மேல நடக்கட்டு.
ஏ வா சாமி, வா இப்படி.
ஆ ஆ வந்துட்டேன்.
இது என்னது?
தண்ணி.
இது தண்ணி.
ஆமா.
இப்ப பாரு, இந்த தண்ணி மேல என் பொண்டாட்டி நடப்பா, பூமியில காலு படாது.
ஆ பூமியில கால் படாத தண்ணி மேல நடப்பாளா?
அது தண்ணி உள்ள கூட போக மாட்டான், தண்ணி மேலேயே நடப்பா.
போக மாட்டான். உலக அதிசயமாகதுடா. காமிடா.
ஆ பாக்குறியா?
ஆகண்டா ஆகண்டா.
ஆ பாக்குறியா? ஆ மாயமில்லை, மந்திரமில்லை, எந்திரமில்லை, உண்மையா சொல்றேன் பாருங்க. அப்போ என் பொண்டாட்டி தண்ணி மேல நடக்கிறான். ஆ புள்ளை, ஆ யாரு மேலே?
ஆ சாமியோ,
ஏ அப்பா, இருப்புல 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 இருப்புல.
நிறுத்து வா நிறுத்து வா நிறுத்து வா.
ஏய் இறங்கு இறங்கு புள்ள இறங்கு புள்ள.
டேய் என்னடா பண்ணிக்கிறீங்க? டேய் தண்ணி மேல நடப்பான்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து கீழே ஊத்தி விட்டு மேல நடந்து போது தண்ணி மேல நடக்கத்தா இது?
ஏய் சாமி, ஏய் சாமி, இது என்னது?
ஆ தண்ணி மொண்டாட்டி தண்ணி மொண்டாட்டி தண்ணி மொண்டாட்டி.
அதுக்கு மேல நிக்குது. ஆ இது என்னது? அதுக்கு மேல யாரு? ஆ இது என்னது? அதுக்கு மேல யாரு? இது
டேய் ஆடா திருப்பி திருப்பி கேட்டுக்கோடா.
ஆ சாமி என்ன சொன்னேன்?
தண்ணி மேல நடப்பானா?
பூமியில கால் பட்டுச்சா?
பாடலா தண்ணி.
இது தண்ணியா? தண்ணி உள்ள உள்ள போனாலா?
ஆமா போல.
ஆ மேல இருக்கிறா இல்லை?
ஆடாப்பாய் இதான் நான் இதான் தண்ணி மேல நடக்கத்தா?
அரு அரு இருந்தா தானே உனக்கு. ஆ இன்னொரு விதம் இது.
சரியா வேற என்ன வித்து தெரியும்? என்ன
ஆ எம்புத்து மயங்குதான்.
அதை வச்சுக்கிறா பாரு மொண்டாட்டி.
ஏ புள்ளை, ஆ இது நம்மள் பையன் தானே?
ஆ சாமியோ, ஆ நம்ம பையன் தான்.
ஆ கீழே வை. ஆ அதுதான் நம்மளே.
ஆ
இதை நீ கண்டிப்பா நம்பி ஆகணும்.
கண்டிப்பா நம்புறேன்.
ஆ உக்காந்துக்கிற ஜனமும் நம்பி ஆகணும்.
எப்படி?
இது ஒரு மந்திரம்.
மந்திரம்.
ஆ அது எனக்கு தான் தெரியும்.
ஆ ஆ எப்படி?
கீழே பயம் வச்சிருக்குது, எல்லாரும் பாருங்க, கீழே பயங்குது.
பயம் பயம்
புள்ள குடி கவுரு கவுத்தாச்சு.
கவுத்தாச்சு.
அந்த கூட மேல என் கை படாம அந்த பழம் என் கரத்துக்கு வரும்,
கூட மேல கை படாம அந்த பழம் உங்க கைக்கு வரும்.
என் கைக்கு வரும்.
எப்படி வரும்னு பாங்க. இருடா வரேன், இருடா பாரு, இருடா டேய்.
ஆ பாரு,
என்னடா
ஆ படம் இருக்குதா பாத்துக்க சாமி உள்ள.
நீ நல்லா நல்லா ஒரு வாட்டி பாரு.
பழங்க பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன்.
ஆ இன்னொரு வாட்டி கூட பாரு. பார்த்துட்டியா? ஆ எல்லாருக்கும் காட்டு.
ஆ பா பையன் எல்லாரும் பார்த்துங்க. பழம் உள்ளக்குது, பழம் உள்ளக்குது.
ஆ வெளியத்துக்கு வெளியத்துக்கு காட்டு.
ஆ ஆ அதை பாரு பாரு பழமா பழம் எல்லாரும் பார்த்துங்க.
ஆ இந்த பக்கம் காட்டு.
ஐயா எல்லாரும் பார்த்துங்க. பழம் கீ வச்சிடுறேன் மேலே கை படாத பழம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ நீ மேலே கூட உக்காந்துக்கோ, அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது.
ஏய் நீ வாடா டேய் வாடா. நீ யாரா நான் எப்படி இருக்குது பாரு.
ஏ புள்ளே,
ஆ சாமியோ,
ஏ பாப்பா,
ஏய் கீழே நான் வந்து பாரு பழம் உள்ள வந்து. ஏய் ஏய் என்னடா வேலை பண்ணீங்களா? ஏய் என்னடா பண்ணீங்களா? இல்ல நான் லூசா இல்ல நீ லூசாடா?
ஏ சாமி, ஏய் நீ தான் பைத்தியக்காரன்.
நான் எப்படி பைத்தியக்காரன்ற?
ஆ உனக்கு அறிவுக்குதா?
என்ன என்ன லூசா?
நீ தான் லூசு. ஆ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
புட்டுக்கிட்டு மேல கை போடாத பழம் வரும்னா.
நான் சொன்னேன் தானே?
ஆமா
ஆ எல்லாருக்கும் தெரியும் தானே? அந்த கூட மேல என் கை பட்டுச்சாமா?
படல.
பையன் என் கைக்கு வந்துருச்சு இல்லை? நான் பையன் வந்ததுன்னு சொன்னதும் நீ முதல்ல என் கை தானே பார்த்துருக்கணும். எவன் மயிறு புடுவ நீ கூட எடுத்து.
நானே தான்டா மாட்டிக்கினேன். சரி அதெல்லாம் ஒரு வேற வச்சு நான் தெரியும்.
ஆ வேற வித்தை.
ஆமா ஏய்
ஆ மோடி வைக்குது, மோடி எடுக்குது.
ஈரேழு நான் சொல்றது கட்டுறேன்.
ஏழரை கோடி மந்திர ஜாலம், இந்திர ஜாலம், மாயாஜாலம், பீதாம்பரி ஐயர் ஜாலம், போகின்ற ஜாலம், வருகின்ற ஜாலம் எல்லாம் நமக்கு தெரியுது.
டேய் ஈரேழு பதினாலு உலகத்துக்கு கண்டன் கார் கூட தான் மோடி வைப்பார், மோடி எடுப்பார்.
ஆ சாமி எங்க தலையில இருக்குது ஈரி பேனு.
ஈரு பேணுடா ஈரேழு பதினாலு உலகம். ஆ அதனால உங்களுக்கு மோடி வைக்க தெரியும், மோடி எடுக்க தெரியும்.
ஆ இருக்கு சாமி.
ஆ எடுக்கிறீங்களா?
எங்களுக்கு தெரியும். ஆ அப்போ.
என் பின்னால வாங்க. வா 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 வா.